நம்ம ட்ரைலரில் கூட பார்த்தோம், இந்த ஒரு அரசியல் கட்சியை சொல்கிற மாதிரியான ஒரு இது இருந்தது. அரசியலாக இருக்க வாய்ப்பும் இருக்குது அப்படின்ற.
எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி படம் வரட்டும், நல்ல படமா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டார்ல, ஸோ அரசியல் சார்ந்த நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருக்கணும். பேச வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டியும் அவருக்கு இருக்கு.
பாவம் அவரை போட்டு ரொம்ப இதுதான் ப்ரெஷர் பண்ணுறதுனால அவருக்கும் கொஞ்சம் இது என்ன புதுசாவாக இருக்குது, எல்லாம் ஒரு ஒரு படத்துக்கு வர்றது தான். யாருன்னு சொல்லணும்னு தெரியும் வேணா, யாருனாலும் நடக்குது, எதனால பண்ணுறாங்கன்னு தெரியும். நம்பிக்கை இருக்குது, வரும். என்ன இருந்தாலும் தளபதி தளபதி தானே.
Jana Nayagan வந்துச்சுன்னா போகலாம். பராசக்திலாம் அப்படி ஒன்றும் தோணல. ஓடிடி வரட்டும், ஓடிடியில் பார்த்துக்கலாம்.
இருந்தாலும் அவருடைய சொன்ன செய்தி எடுக்க வேண்டியது தானே. மெயினான ஒரு திருவிழா, அந்த பொங்கல் திருவிழா அன்னைக்கு தமிழ் பொங்கல் பண்டிகை முன்னே ரிலீஸ் ஆகாம எப்போ ரிலீஸ் ஆக இவங்க வச்சிருக்கா மனப்பூர்வம் அதை கலெக்ஷன் குறைக்கிறதுக்கோ அவருடைய பேரை இமேஜ் பண்ணுறதுக்கோ நான் நினைக்கிறேன்.
அரசியல் சூழ்ச்சி தான் இது. அவர் இப்போ எலெக்ஷன் வரனால வந்து அரசியல் சூழ்ச்சியாக தான் பார்க்க முடியுமே தவிர அவர் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இவர் வந்து உங்களுக்கு வந்து இப்போ பராசக்தி ரிலீஸ் ஆகுது. ஸோ இவர் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா வந்து பராசக்தி டவுன் ஆகும். இவர் வந்து வியாபார ரீதியில் வந்து இவர் முன்னாடி போயிடுவார்ல, அதுவாக கூட இருக்கலாம். ஸோ அது வந்து யார் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்கன்னு யோசிக்கணும்ல. பராசக்தி யார் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க, அவங்க யார் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும்ல. அவங்களுக்கு வந்து இன்கம் டவுன் ஆகிறதுனால வந்து இதை வந்து அமுக்க பார்க்குறாங்க.
நான் அஜித் ஃபேனு. பட் நான் என்னன்னா விஜய் மூவிக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Because நான் அவரோட லாஸ்ட் மூவி, இதுக்கப்புறம் அவர் அரசியலில் தான் இருக்க போகிறாரு. ஸோ அதனால் நான் எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறது ஜனநாயகம் தான். டெஃபினட்டாக ஃபஸ்ட்டு ஜனநாயகம், அதுக்கப்புறம் தான் பராசக்தி.
விஜய் படம் பார்த்துட்டு தான் சார் நாங்கள் பராசக்தியை பார்ப்போம்.
இந்த ஜனநாயகம் மூவி ஆக்சுவலாக போஸ்ட்போன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அண்ட் சோஷியல் மீடியாவில் அண்ட் வந்து அது கேட்கும்போது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க ஆக்சுவலாக?
பாவம் அவரை போட்டு ரொம்ப இதுதான் ப்ரெஷர் பண்ணுறதுனால அவருக்கும் கொஞ்சம் இது என்ன புதுசாவாக இருக்குது, எல்லாம் ஒரு ஒரு படத்துக்கு வர்றது தான். இந்த வாட்டி என்ன நான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணது தான் இது. எல்லாருக்குமே தெரியும் இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு. அதே மாதிரி வந்துருச்சு. இதெல்லாம் யாருன்னு சொல்லணும்னு தெரியும் வேணா, யாருனாலும் நடக்குது, எதனால பண்ணுறாங்கன்னு தெரியும். நம்பிக்கை இருக்குது, வரும். என்ன இருந்தாலும் தளபதி தளபதி தானே. எப்போ தளபதி வந்தாலும் அன்றைக்கி தான் அது பொங்கல், இல்லைன்னா அது பொங்கல் இல்லை.
நாளைக்கு ரிலீஸ் ஆக வேண்டியது அது ஒஸ்ட்டாக இருக்குது. ஒரு நிறைய பாலிடிக்ஸு. ஒருத்தன் மட்டும் 4 பேர் மெஜாரிட்டியாக இருக்காங்களே, ஓகேன்னு சொல்லிட்டாங்களே, அதை கொடுக்க வேண்டியது தானே. சர்டிஃபிகேட் கொடுக்குறதுல என்ன? அவன் அப்புறம் கோர்ட்டில் என்ன கேட்குறாங்க அவங்க வந்துட்டு, ஏன் தை பிறந்தா வழி பிறக்கும், நீங்கள் 10ஆம் தேதி வைக்க வேண்டியதானே, ஏன் இவங்க சர்டிஃபிகேட்டை கொடுங்கன்னு ஒரு வார்த்தையில் முடிச்சிடலாம். அதை சொல்லாமல் நீங்கள் போஸ்ட்பான் பண்ணுங்க அதுலேயே இருக்காங்க. இது அப்போ பராசக்தி வந்துச்சு, அது 14 தானே, அதை ஏன் முன்னாடி கொண்டு வந்தாங்க? அதுக்கு கொடுத்துட்றாங்க. இவங்க முன்னாடியே கொடுத்துட்டாங்க, ஆனால் இவங்களுக்கு இன்னும் சர்டிஃபிகேட்டே கொடுக்கல. அதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. ஃபஸ்ட்டு தான் ப்ரோ. போன வருஷமும் படமே எதுவும் பார்க்கல. சரி இந்த வருஷம் பொங்கலுக்கு நல்லா வரும் பார்க்கலான்ட்டு நினச்சோம். இதுவும் இல்லைன்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. ஜனநாயகன் வந்துச்சுன்னா போகலாம்.
அன்னைக்கு தான் உங்களுக்கு பொங்கல்.
பராசக்திலாம் அப்படி ஒன்றும் தோணல. ஓடிடி வரட்டும், ஓடிடியில் பார்த்துக்கலாம்.
அதான் ப்ரோ, நேற்று வந்து கேஸ் நடந்ததுல லைவ்ல பார்த்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அஞ்சு பேர் பார்த்தோம் சென்சார் போர்டு கிட்ட, ஆனால் 4 பேருக்கு ஒத்துக்கிட்டாங்க, ஒருத்தன் தான் கேஸ் போட்டிருக்கான்னு வந்து நம்ம ஃபிலிம் ப்ரொடக்ஷன்லேருந்து கேஸ் சாதாபாக பேசியிருந்தாங்க. ஆனால் என்ன அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு பவர் இருக்குது, நாங்கள் யூஏ சர்டிஃபிகேட், அதாவது சிஇஓ வந்து யூஎஸ் 16 சர்டிஃபிகேட் தரலான்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருந்தும் ஏன் நீங்கள் சர்டிஃபிகேட் தரலன்னு கேட்ட போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு பவர் இருக்குது, சேர்மன்ட்ட தான் பவர் இருக்குது, நாங்கள் எப்போனாலும் மாற்றலாம் படம், அதாவது படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்றது நாங்கள் சொல்கிறது தான், கவர்மெண்ட் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி நான் அவருடைய ஃபேன்ஸ்னு சொல்ல உட்காது, இருந்தாலும் அவருடைய திறமையினால் அது செய்ய வேண்டியதாகும். பின்ன அவருக்கு அங்கே ஒரு இப்படி ஒரு இந்த பிரபலம் எல்லாம் நடந்தில்ல, எந்த ஊர் அது கரூர்ல எல்லாம் நடந்தில்ல, அதை வச்சு இவாள் அந்த ஆட்சிக்காரர் இவாளை தொந்தரவுப்படுத்தான்னு நான் நினைக்கேன். என்னன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் அவருடைய சொன்ன செய்தி எடுக்க வேண்டியது தானே. ஒரு மெயினான ஒரு திருவிழா, அந்த பொங்கல் திருவிழா அன்னைக்கு செய்யாதது என்னன்னு எனக்கு தெரியலை. அதாகும். நான் பழைய ஆனாலும் அவருடைய படங்களெல்லாம் பார்த்து எனக்கும் அவர் மேலே ஒரு பிரியம் தான். என் மகளுக்கும் மகனுக்கும் அவன் சென்னையிலே ஆகும், அவனுக்கு ரொம்ப ஃபேமஸ் இந்த இவர் ரொம்ப உண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் ஒரு மக்களுக்கு வேண்டியுள்ளதோ மற்றுள்ள எம்ஜிஆருக்கு போல ஒரு துறைத்தாட்டம் தான் எனக்கு தோணுது. எம்ஜிஆர் வாழ்ந்தார்ல அந்த சமயத்தில் அவர் எம்ஜிஆர் எப்படி மக்களுக்கு வேண்டி வாழ்ந்தாரோ அதே போல் மக்களுக்கு வேண்டி செய்யவான்னு ஒரு நம்பிக்கை. வந்து பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்றது. இருந்தாலும் ஒரு நம்பிக்கை எனக்கு. தமிழ் பொங்கல் பண்டிகை முன்னே ரிலீஸ் ஆகாமல் எப்போ ரிலீஸ் ஆக இங்கே வச்சிருக்கா மனப்பூர்வம் அதை கலெக்ஷன் குறைக்கிறதுக்கோ அவருடைய பேரை இமேஜ் பண்ணுறதுக்கோ நான் இருக்கணும் நினைக்கிறேன்.
ஏன்னா Jana Nayagan movie, Vijay sir movie நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது. நேற்றுமே வந்து சென்சார் தரல, இன்னைக்கு வந்து நாளைக்கு தள்ளி வச்சிருக்காங்க அந்த ரிலீஸை. அது எப்படி நான் பாக்குறீங்க? அந்த சோஷியல் மீடியால அந்த பார்த்த உடனே எப்படி இருந்தது?
அரசியல் சூழ்ச்சி தான் இது. அவர் இப்போ எலெக்ஷன் வரனால வந்து சில நல்ல நிலைமைக்கு வராரு. அதனால வந்து அரசியல் சூழ்ச்சியாக தான் பார்க்க முடியுமே தவிர அவர் ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால். இப்போ பராசக்தி ரிலீஸ் ஆகுது. ஸோ இவர் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா வந்து பராசக்தி டவுன் ஆகும்ல. இவர் வந்து வியாபார ரீதியில் வந்து இவர் முன்னாடி போயிடுவார்ல, அதுவாக கூட இருக்கலாம். ஸோ அது வந்து யார் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்கன்னு யோசிக்கணும்ல. பராசக்தி யார் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க, அவங்க யார் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும்ல. அவங்களுக்கு வந்து இன்கம் டவுன் ஆகிறனால வந்து இதை வந்து அமுக்க பார்க்குறாங்க, அவ்வளோதான். இதுதான் உண்மை. அதுதான் உங்களுக்கு முதல்ல கலெக்ஷன் தான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அவரோட ரசிகர்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்துருப்பாங்க. அவரும் வந்து சரி இந்த டயத்தில் வந்தால் போட்டவங்களுக்கு பணம் வேணும்ல, அதனால் வந்து இந்த படத்தை எடுத்துகிட்டு கொஞ்சம் பண்ணுறாங்க. வரோம் எல்லாமே அரசியல் தாங்க, அது எல்லாமே அரசியல்.
ஆமாம் சார், இப்போ விஜய் படம்னால எல்லாருமே எதிர்பார்த்து தான் இருக்கிறாங்க. வீட்டில் நாங்களும் பெரியவங்க, வீட்டில் பசங்க எல்லாருமே வந்து விஜய் ஃபேன் தான் பார்க்குறோம். எப்போ ரிலீஸ் ஆகுது எதிர்பார்த்துட்டு இருக்கோம், வரல.
எப்போ வரும்னு தெரியல. அடுத்தது அதே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஒருவேளை
விஜய் படம் பார்த்துட்டு தான் சார் நாங்கள் பராசக்தியை பார்ப்போம். பொங்கல் டைமில் ரிலீஸ் ஆச்சுன்னா நல்லா தான் இருக்கும். பொங்கல் சந்தோஷத்தோட விஜய் படம் வந்தால் அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஹாப்பி, அவ்வளோதான்.
ஆக்சுவலாக என்னென்னா, இது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 நியூஸ் பார்த்தேன். அதில் என்ன சொன்னாங்கன்னா, லாஸ்ட் டைமில் கூட வந்து இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அந்த சென்சார் சர்டிஃபிகேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா, லாஸ்ட் டைமில் ஏதாவது ரிலீஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் இது வந்து சில பேர் என்ன சொல்கிறாங்க, இது அரசியலில் இருக்குது, இன்னொரு சமயம் என்ன பண்ணாங்க, சினிமா ப்ராப்ளம், அதனால தான் ரிலீஸ் பண்ண முடியல அப்படின்றாங்க. பட் நான் இன்ஸ்டா சோஷியல் மீடியா இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் ஏதோ அந்த அந்த ரேஞ்செல்லாம் வந்து ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால வந்து இந்த மாதிரி ரிலீஸ் பண்ண விட மாட்டுறாங்க, விஜய் வந்து வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. மேபி இது அரசியலா இல்லை சினிமாவான்றது எனக்கும் சரியாக தெரியல. பட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட்டு
இதுல வந்து துளி கூட அரசியல் பின்புலம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு எதுவுமே தெரியல. எதுனா
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஆக்சுவலாக என்னென்னா, நிறையா அரசியல் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் விஜய் மூவினாலே இந்த மாதிரி தானே ரிலீஸ் ஆகும். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக கத்தி நிறையா படத்தில் இந்த இஷ்யூஸ் வந்திருக்கிறதுனால, தலைவா படம்லாம் ரிலீஸ் ஆகாதனால மேபி ஏதாவது ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஏதாவது அரசியல் ரிலேட்டடாக அந்த கான்டென்ட் நம்ம ட்ரைலரில் கூட பார்த்தோம். இந்த ஆக்சுவலாக அதை வந்து ஒரு அரசியல் கட்சியை சொல்கிற மாதிரியான ஒரு இது இருந்தது. அதனால் மேபி அரசியலாக இருக்க வாய்ப்பும் இருக்குது.
அதெல்லாம் பரவாயில்ல படம், அவரோட படம்
சார் ஆக்சுவலாக வந்து நான் அஜித் ஃபேனு. பட் நான் என்னென்னா விஜய் மூவிக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Because நான் அவரோட லாஸ்ட் மூவி, இதுக்கப்புறம் அவர் அரசியலில் தான் இருக்க போகிறாரு. ஸோ அதனால் நான் எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறது ஜனநாயகம் தான் சார்.
இதை பார்த்துட்டு தான் நெக்ஸ்ட் எந்த படமா இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக சார். எதுவாக இருந்தாலும் டெஃபினட்டாக ஃபஸ்ட்டு ஜனநாயகம், அதுக்கப்புறம் தான் Parasakthi sir.
Thanks.
Done sir.
இவரது வந்து 9th release, Parasakthi வந்து 10th release. ஒரு நாள் கழிச்சு தான் ரிலீஸே பண்ணுறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயண்ட் மூவி. என்ன இது வந்து இன்னொரு ஃபிலிம்ஸோட மூவி. இந்த மூவி வந்து இவரோட லாஸ்ட் மூவிங்கிறதுனால கூட இதனால் இது பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இவர் அரசியலுக்கு புதுசாக இறங்குறாரு, அந்த நோக்கத்தை வச்சு கூட மத்திய அரசு இவங்களுக்கு தடை பண்ணியிருக்கலாம். என்றைக்குமே விஜய்க்குன்னு உள்ள ஒரு ஃபேன் வந்து எப்போதுமே இருக்குது, அது வந்து யாராலையுமே எடுக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கும் இப்போ படையப்பா ரிலீஸ் ஆகிடுச்சு பார்த்தீங்களா, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து நல்லா தான் இருந்துச்சு. அதுமாதிரி கில்லின்னு ஒரு படம் மூவி ஆயிடுச்சு. இது எப்போ எடுத்த படம்? 2004லையோ 5லையோ எடுத்த மூவி தான் கில்லி. இன்றைக்கி ரிலீஸ் பண்ணாங்க. என்ன ஓட்டம் ஓடுச்சுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஏன்னா பத்திரிகை சமூகத்தில் உங்களுக்கே நல்லா தெரியும். ஆகையினால சொல்கிறேன், விஜய் படம் வந்து இன்றைக்கி இல்லை, இன்னும் ஒரு மாதம் கழிச்சிருந்தாலும் ஒரு வருஷம் கழிச்சிருந்தாலும் அவரோட கலெக்ஷன் என்னவோ அது யாரும் தட்டுப்பிடிக்க முடியாது. என்ன அவருக்குள்ள கலெக்ஷன் கண்டிப்பாக வரும். அவருக்கான பேன் வந்து இன்றைக்கும் மாற மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. அவர் அரசியலில் போனாலும் சரி தான், அரசியல் விட்டு வந்தாலும் சரி தான், எல்லாமே எது இருந்தாலும் சரி தான், அவருடைய ஃபேன் வந்து அவருக்கு தான் சப்போர்ட்டாக இருப்பாங்க. அது எந்த மாற்றமும் கிடையாது சார்.
இல்லை, இது வந்து ஒரு தனிப்பட்ட ஆள் முடிவு பண்ணுறது கிடையாது. ஏன்னா ப்ரொடக்ஷன் சைடும் பார்க்கணும். அதில் முக்கிய குறிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்சாரில் ஏதோ ப்ராப்ளம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்றப்போ பொதுவான பிரச்சனைகள், அது அவங்க படத்துக்கு சொல்கிறேன், பொதுவான பிரச்சனைகளை வச்சு அவங்க என்ன, ஏன்னா ரிலீஸ் பண்ணுறது ஈஸியான விஷயம் கிடையாது. மக்களுக்கு அதனால ஒரு பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தக்கூடாது. கடைசி படம்ன்றனால ஒரு எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸும் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அதையும் பேலன்ஸ் பண்ணணும். இப்படி நிறைய பொறுப்புகள் இருக்குது. அதனால் தள்ளி போயிருக்குங்க. ஒரு 5 கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து ஒரு தனக்கு ஏற்படுத்த ஒரு சமூக கருத்தை சொல்கிறது சரின்னு நான் பார்க்குறேன். அது மாதிரி ஜனநாயகன்லேயும் ஒரு அரசியல் கருத்தை முன்வைக்கிறாரு. அது நல்லா இருந்துச்சுன்னா ஏற்றுப்போம், பிடிக்கலன்னா சண்டை போடுவோம், அவ்வளோதான்.
எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி படம் வரட்டும். நல்ல படமா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இப்போ நீங்க சொன்ன மாரி அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டார்ல. ஸோ அரசியல் சார்ந்த நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருக்கணும். பேச வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டியும் அவருக்கு இருக்கு. ஏன்னா லாஸ்ட் படம் எவ்வளோ தடைகளை தாண்டி எங்க அண்ணன் சாதிச்சிருக்காரு தெரியுமான்னு பின்னாடி பிள்ளைங்கள்லாம் சொல்லிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். படம் ஆப்வியஸாக நல்லா இருக்கணுன்ற எதிர்பார்ப்பு இருக்கு. ஆமாம், கண்டிப்பாக.
Thank you.